இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே மீண்டும் ஒரு அழகிய காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் யாவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளிலும் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கலாம், கவனியுங்கள். ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கை உள்ளவர்களாயிருங்கள். நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாயிருந்து உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. ஆம் பிரியமானவர்களே, இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த வேத பகுதி அப்போஸ்தலனாகிய பேதுரு, ஆண்டவருடைய சீசர்களில் முதன்மை வரிசையில் இருந்த பேதுரு இந்த நிருபத்தை அங்கிருந்த மக்களுக்கு எழுதுகிறான். அப்படி எழுதும் போது அழகான ஒரு காரியத்தை குறித்து அவர் இங்கே பேசுகிறார். என்ன சொல்லுகிறார்? நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறதே என்கிற ஆண்டவருடைய வார்த்தையை நினைவூட்டி அவன் சொல்லுகிறார், ஆண்டவருக்கு உகந்தவர்களாயிருக்கிற நீங்கள், ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்கள் ஆண்டவரைப் போல பரிசுத்தமாய் வாழுங்கள் என்பதாகும். இன்று அநேக நேரங்களிலே கிறிஸ்தவர்களாகிய எம்மிடத்திலே இருக்கிற ஒரே ஒரு குறை என்னவென்று சொன்னால், பரிசுத்தத்தை குறித்து நாம் அக்கறையற்றவர்களாக இருக்கிறோம். பரிசுத்தத்தை குறித்து நாம் அக்கறையற்றவர்களாக இருக்கிறோம். பொதுவாக பலரை எடுத்து நோக்குவோம் என்று சொன்னால், பரிசுத்தம் என்று சொன்னவுடனே அநேகர் நினைக்கிற காரியம் வெளி சுத்தத்தை தான். ஆகவே தான் ஆலயத்துக்கு போகிறவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் ஒன்று அன்று காலையிலே குளித்து தன்னுடைய புது ஆடைகளை எல்லாம் அணிந்து கொண்டு ஆலயத்துக்கு போவோம் என்று சொல்லுவார்கள். இல்லை என்றால் குளிக்க முடியாமல் ஏதாவது தடை ஏற்பட்டால் கூட, அவர்களுக்கு வேலை பளுவினால் குளிக்க முடியாமல் போனால் கூட, அவர்களுடைய சுத்திகரிப்பு செய்ய முடியவில்லை என்கிற அங்கலாய்ப்பிலே இன்று நான் ஆலயத்துக்கு போக மாட்டேன், ஏனென்றால் இன்று எனக்கு என்னை சுத்திகரிக்க அவகாசம் கிடைக்கவில்லை, எனக்கு முடியவில்லை என்று சொல்லுகிறவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். அல்லது இன்று ஒழுங்கான உடை இல்லை, அதை உடுத்தி கொண்டு எனக்கு போக முடியாது என்று சொல்லி வெளிப்பிரகாரமாக பேசுவதை நாம் காண்கிறோம். அதே போல ஆலயத்துக்குரிய காரியங்களையும் கூட நீங்கள் பழைய ஏற்பாட்டிலே நோக்குவீர்கள் என்று சொன்னால் மிகவும் சுத்தமுள்ளவர்களாய் பாதுகாத்ததை நாம் அவதானிக்கிறோம். ஆலயத்திலே பயன்படுத்துகிற பொருட்களாகட்டும், கொண்டு வருகிற பலியாகட்டும், எல்லாமே தூய்மையானது, குறைவற்றது. இப்படிதான் நோக்கமாயிருந்து அதை பார்த்து பார்த்து செய்வார்கள் கடவுளுக்காக.
ஆனால் இங்க இந்த இடத்துல நாம என்னத்தை வலியுறுத்தப்படுகிறோம் என்று சொன்னால், எங்களுடைய வெளி சுத்தம் அல்ல, இங்கே எங்களுடைய பரிசுத்தம் என்று சொல்லுகிற காரியம் ஆண்டவர் எங்களுடைய உட்சுத்தத்தை பற்றி பேசுகிறார், எங்களுடைய உள்ளான சுத்திகரிப்பை குறித்து பேசுகிறார். பரிசுத்தத்தை பற்றி ஆண்டவர் இங்கே பேசுகிறத நம்ம கவனிக்கிறோம். பாருங்க, அந்த 13வது வசனத்திலே, நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு. ஏன் மனதின் அறையை கட்டிக்கொண்டு என்று சொல்லுகிறார்? ஏன்னா பொதுவாக அறையிலே கட்டப்படும் இந்த கச்சைன்னு சொல்லுவாங்க, அரை கச்சை, இந்த பெல்ட், அதாவது அது என்னத்துக்கு உதவும் என்று சொன்னால் எங்களை கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்ள உதவும். எங்களுடைய உடலை அது கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்ள, வேகமாக நடக்க, காரியங்களை செய்ய அது எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அப்ப அதே போல மனதின் அறையை நீ கட்டிக்கொண்டு என்று சொல்லும் போது இங்கு சொல்ல வருகிற காரியம் என்ன? எங்களுடைய மனது அலைப்பாயாத படிக்கு, அங்கும் இங்கும் சென்று தவறான காரியங்களை சிந்திக்காத படிக்கு, தவறான செயல்களை நோக்கி எங்களுடைய மனது ஓடாத படிக்கு, தவறான பாவ காரியங்களை குறித்து நாம் அதை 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 சிந்தித்து பலதரப்பட்ட யோசனைகளோடு நாம் இல்லாத படிக்கு இருக்கதான் இந்த இடத்திலே அங்கே வலியுறுத்தப்படுகிறோம். அவ பாருங்க, அடுத்த காரியம், தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து. அங்கேயும் இங்கேயும் அலைப்பாய விட்டுவிட்டு மனதை எங்கே தெளிந்த புத்தியாய் இருப்பது? ஆகவே தான் சொல்லுகிறார், அறையை கட்டி நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து. அப்ப தெளிந்த புத்தி இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம்? அந்த புத்தியற்ற அவலட்சணமான காரியங்களை நாங்கள் செய்ய மாட்டோம். அப்ப ஆகவே நீங்க தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கை உள்ளவர்களாயிருங்கள். அதுதான் இங்க இருக்கிற முக்கியமான காரியம். எனது இயேசுவானவர் எங்களை மீண்டும் சந்திக்க இருக்கிறார் அல்லவா? அப்படி சந்திக்க இருக்கும் போது அவர் எங்களுக்கு தருகிற அந்த கிருபையின், அவருடைய எங்களை அவரோடு சேர்த்து கொள்ளுகின்ற, அழைத்து செல்ல போகின்ற அந்த கிருபைக்கு பாத்திரவான்களாக அந்த மேல் நாம் நம்பிக்கையாய் இருப்போம் என்று இருக்க வேண்டும் என்று இந்த அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய சிந்தையை நீ அலைப்பாய விடாதே. தவறான செயல்களிலே, தவறான பழக்க வழக்கங்களுக்குள்ளே நீ உன்னுடைய சிந்தையை செலுத்தாத படிக்கு நீ செய்ய வேண்டியது என்ன? ஆண்டவருக்காக காத்திருக்கிற, செலவழிக்கக்கூடிய உன்னுடைய தெளிந்த புத்தியை நீ கவனமாக ஆண்டவரை நோக்கி வைத்திரு. ஆண்டவரை நோக்கி பார்க்கக்கூடிய அந்த புத்தி உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் ஆண்டவரை விட்டு தூர போவதற்கு அது இடம் தராது. அடுத்த காரியம், நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே, கடவுளை அறியாததினாலே, கடவுளை குறித்த எண்ணம் உங்களிடத்தில் இல்லாததினாலே நீங்க என்ன செய்தீங்க? செய்யினாலே நீங்க கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் இருந்து உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள். எவ்வளவு அழகான ஒரு காரியம்! உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் பரிசுத்தராயிருங்கள். அதான் அங்கே இருக்கிற முக்கியமான காரியம். நாங்கள் என்ன என்ன காரியத்தில் நாங்கள் ஆண்டவருக்காக நடக்க அழைக்கப்படுறோமோ, எங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த இடங்களிலே எங்களுடைய நடத்தை இருக்க வேண்டுமோ அந்த இடத்துல எல்லாம் நாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பிள்ளைகளுக்குரிய கீழ்ப்படிவோடு நாம் பரிசுத்தராய் இருக்க அழைக்கப்படுகிறோம். இதான் இங்கே இருக்கிற முக்கியமான காரியம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு மக்களால், விசேஷமாக தேவனுடைய பிள்ளைகளால் மறந்து போன ஒரு கட்டளையாக இருப்பது பரிசுத்தராயிருங்கள் என்பதை நான் இன்று உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். அந்த மறந்து போன அந்த கட்டளையை மீள எங்களுடைய சிந்தைக்குள் கொண்டு வருவோம். தெளிந்த புத்தியோடு இருந்து எங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடியினாலே அவர் பரிசுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தராய் அவரோடு சார்ந்து வாழுவோம். அந்த கர்த்தர் எங்களுக்கு அருள இருக்கிற அந்த நம்பிக்கைக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்ளுவோம்.